Hi friends, this is from Balamith T N P S C Academy. So sixth Tamil இயல் ஒன்றுக்கான நோட்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சிருப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டென் பிஎம்க்கு இந்த டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிரும். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். நான் ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்குறேன், கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இருபதுல ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்புனா கூட திரும்ப அந்த இயலை நீங்கள் மொதல் இருந்து படிக்கணும். படிச்சுட்டு நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இயல் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ சிக்ஸ்த்து தமிழில் இயல் ஒன்றுக்கான ஆன்லைன் டெஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பொறுத்துக மாதிரி கேட்டிருக்கேன். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த உயர்வுக்கு, அசதிக்கு, அறிவுக்கு, கவிதைக்குன்னு சொல்லிட்டு அங்கிட்டு இருக்கிறத நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு அந்த மாதிரி மேட்ச் பண்ணி ஆப்ஷன் ஏ பி சி டின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் வரும்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா உயர்வுக்கு. உயர்வுக்குன்னா என்ன வரும்? வானுன்னு வருமா? உயர்வுக்கு என்னது? வான். அசதிக்கு, அசதிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன் சொல்லிட்டு வரும். அதுக்கடுத்து அறிவுக்கு தோல், கவிதைக்கு வாளுன்னு சொல்லி வரும். அப்போ என்னது? ஆப்ஷன் ஏ தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் ஏ நிறைய பேர் கரெக்டாக போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So option A option A தான் இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சரு. அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். நிருமித்த என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ ஊர், ஆப்ஷன் பி வாழ்வு, ஆப்ஷன் சி உருவாக்கிய, ஆப்ஷன் டி அழித்த. ஸோ நிருமித்த என்பதன் பொருள் என்ன? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா உருவாக்கிய, ஆப்ஷன் சி தான். ஸோ இது வந்து டைரக்ட் கொஸ்டின், அதனால எல்லாருமே ஈஸியாக போட்டுருவீங்க. ஸோ அதுக்கடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. இன்பத்தமிழ் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது? இன்பத்தமிழ் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ பாரதிதாசன் கவிதைகள், ஆப்ஷன் பி பாரதியாரின் கவிதைகள், option C Tamil, option D Kasi Anandan கவிதைகள். ஸோ இந்த கொஸ்டின் வந்து நல் நல்லா தெளிவாக வாஸ்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணுங்கள். இது வந்து கன்ஃபியூஸ் ஆகும். இன்பத்தமிழ் எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது? தமிழ்ன்ற தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. பாரதிதாசன் கவிதைகள் என்னும் நூலில் தமிழ்ன்ற தலைப்பின் கீழ் இன்பத்தமிழ்ன்ற செயல் வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா option A Bharathiyar, option B Bharathidasan, option C Kasi Anandan, option D Perunchithiranar. So இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி காசி ஆனந்தன்.
ஸோ அதுக்கடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் சரியானது எது? பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் சரியானது option A Kanicharu, option B Koyyakani, option C Paviya Kothu, option D Thenmozhi. So இதில் பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தென்மொழி. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலன் மூன்று இதழ்கள் வந்து அந்த சிக்ஸ்த்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. மீதி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கத்து இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரோட நூல்கள். சரிங்களா? அவர் இயற்றிய நூல்கள். ஸோ அதுக்கப்புறம் ஆறாவது கொஸ்டின் பாருங்க. தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Option A Kasi Anandan, option B Vanidasan, option C Bharathiyar, option D Bharathidasan. So இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வாணிதாசன். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் ஏழாவது கொஸ்டின், பாகற்காய் பிரித்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி பிரிக்கலான்றத ஆப்ஷன் வச்சு நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஆப்ஷன் ஏ பாகு கூட்டல் காய், ஆப்ஷன் பி பாகற்கு கூட்டல் காய், ஆப்ஷன் சி பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், ஆப்ஷன் டி பா கூட்டல் அல் கூட்டல் காய். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. சரியான வரிசை எது? ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கொடுத்துருக்கேன். ஸோ அதில் சரியாக பொருந்திருக்கிறது எதுன்னு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா பூவை பற்றின அந்த பூவோட மலரோட ம மலர வரிசையை வந்து வரிசையாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பூவின் ஏழு நிலைகள்னு சொல்லிட்டு அந்த ஏழு நிலைகள் இருக்கும். அதில் நான் கொடுத்துருக்கிறது அஞ்சு நிலைகள் தான். அஞ்சு நிலை நிலைகளையும் நான் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மொட்டு, முகை, அலர், வி செம்மல். ஸோ இதில் இன்னும் வராதது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரும்பு வரல. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி செம்மல். ஸோ மொ அரும்பும் மலரும் வரல. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், மா என்னும் சொல்லின் பொருளின் எதிர்ச்சொல் என்ன? ஸோ ஆப்ஷன் ஏ துகள், ஆப்ஷன் பி வயல், ஆப்ஷன் சி அழகு, ஆப்ஷன் டி சிறிய. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மா என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்கேன். ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிறிய. மா என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரியன்னு வரும்.
ஸோ அதோட எதிர்ச்சொல் தான் என்னது? சிறிய. மீதி இருக்க அழகு, வயல், துகள்லாம் அதோட மீனிங் தான். சரிங்களா? அதோட பொருள் தான். மா என்னும் சொல்லோட பொருள் தான். சிறியன்றது மட்டும் மா என்னும் சொல்லினோட எதிர்ச்சொல். ஏன்னா பெரியதோட எதிர்ச்சொல் என்னது? சிறிய. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. பத்தாவது கொஸ்டின், தவறானது எது? கீழே பார்த்தீங்கன்னா நாலு வேர்டு கொடுத்துருக்கேன், அதில் தவறானது எதுன்னு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ கவிதை, ஆப்ஷன் பி புதுக்கவிதை, ஆப்ஷன் சி சிறுகதை, ஆப்ஷன் டி துளிப்பா. ஸோ இதில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்கேன். தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சிறுகதை. எதனால ஆப்ஷன் சி சிறுகதைன்னு பார்த்தீங்கன்னா கவிதை, புதுக்கவிதை, துளிப்பாலாம் என்னதுன்னா செய்யுள் வடிவங்கள். சிறுகதை, கட்டுரை, புதினம்லாம் பார்த்தீங்கன்னா உரைநடை வடிவங்கள்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? அது நான் நோட்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருப்பேன், நோட்ஸ் படித்தவங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள் பதினோராவது கொஸ்டின், கமுகு என்பதன் பொருள் என்ன? கமுகு என்பதன் பொருள் என்ன? ஈஸியான கொஸ்டின். ஆப்ஷன் ஏ ஓலை, ஆப்ஷன் பி பாக்கு, ஆப்ஷன் சி தோகை, ஆப்ஷன் டி தழை. ஸோ இதில் சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாக்கு. ஸோ அதுக்கடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின், தவறானது எது? தவறானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஆப்ஷன் ஏ அரசு, ஆப்ஷன் பி அன்பு, ஆப்ஷன் சி மருந்து, ஆப்ஷன் டி உழவர். ஸோ இதில் தவறானது எதுன்னு பாருங்க. அரசு, அன்பு, மருந்து, உழவர். ஸோ இது என்னன்னு உங்களுக்கே தெரியும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கில் இருந்த சொற்கள்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி உழவர் தான். மீதி மூன்றுமே பார்த்தீங்கன்னா ஒரு நூலை சேர்ந்தது தான், அதாவது திருக்குறளை சேர்ந்தது. டி மட்டும் பார்த்தீங்கன்னா உழவர், அது வேற நூலை சேர்ந்தது. சரிங்களா? ஸோ அந்த உழவருன்றது எந்த நூலை சேர்ந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூன்றாவது கொஸ்டின், நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Option A Pathitrupathu, option B car நாற்பது, option C Natrinai, option D Purananuru. So இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பதிற்றுப்பத்து. அடுத்து பதினான்காவது கொஸ்டின், தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? ஆப்ஷன் ஏ மூணு, ஆப்ஷன் ஏ நான்கு, ஆப்ஷன் சி ஐந்து, ஆப்ஷன் டி ஆறு.
ஸோ இதுக்கான கரெக்ஷன் கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஐந்து. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது கொஸ்டின், கயல் மாத்திரை அளவு என்ன? ஸோ கயலுன்றதுக்கு நீங்கள் மாத்திரை அளவு கண்டுபிடிச்சி சொல்லணும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டரை மாத்திரை, ஆப்ஷன் பி மூணு மாத்திரை, ஆப்ஷன் சி மூன்று மாத்திரை, ஆப்ஷன் டி நான்கு. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் கரெக்டாக. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கயல் கான்றது குறி குறில் எழுத்து, ஸோ ஒரு மாத்திரை, யான்றதும் குறில் எழுத்து, ஸோ ஒரு மாத்திரை, எல்லுன்றது பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து, மெய்யெழுத்துக்கான மா மாத்திரை அளவு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை, மெய்யெழுத்தும் ஆயுத எழுத்துக்கான மாத்திரை அளவு அரை மாத்திரை. ஸோ அப்போ மொத்தம் எவ்வளோ கூட்டினீங்கன்னா ரெண்டரை வரும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஸோ அதுக்கடுத்து பதினாறாவது கொஸ்டின், இயல்பாக காற்று வெளிப்படும் போது டேஸ் எழுத்துக்கள் பிறக்கின்றன. இயல்பாக காற்று வெளிப்படும் போது டேஸ் எழுத்துக்கள் பிறக்கின்றன. ஆப்ஷன் ஏ உயிர், ஆப்ஷன் பி மெய், ஆப்ஷன் சி உயிர்மெய், ஆப்ஷன் டி ஆயுத. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உயிர். உயிர் எழுத்துக்கள் தான் இயல்பாக காற்று வெளிப்படும் போது பிறக்கும். ஸோ அதுக்கடுத்து பதினேழாவது கொஸ்டின், வெள்ளம் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? வெள்ளம்ன்ற சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? So option A Kurunthogai, option B Thirukkural, option C Pathitrupathu, option D Kalithogai. So இதுக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பதிற்றுப்பத்து. ஸோ இதில் என்னன்னா நான் வந்து தனித்தனியாக கொடுத்துருந்தேன். குறுந்தொகைன்னு ஒரு இதை எடுத்தோன்னா அதில் என்னென்ன வரும்? பாம்பு, முதலை, மீன், செய். ஸோ இந்த மாதிரி வரிசையாக வருதா? அந்த மாதிரி திருக்குறள்னு எடுத்துக்கிட்டால் என்னென்ன வேர்டெல்லாம் வரும்னு நீங்கள் அப்படி மொத்த மொத்தமாக படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு இந்த கொஸ்டின் இந்த மாதிரி கொஸ்டினுக்குலாம் நீங்கள் ஈஸியாக ஆன்சர் போட்டுடலாம். அந்த கட்டம் கட்டமாக போட்டிருக்கிறதுல நீங்கள் அப்படி போய் பாக்ஸ் படி படிச்சிங்கன்னா உங்களால் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியாது. நான் நோட்ஸில் கொடுத்துருக்க மாதிரி நீங்கள் ஷார்ட்டாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ள நூல்கள் யாவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், ஆப்ஷன் பாருங்கள். Option A Tolkappiyam Thirukkural, option B Thirukkural Naladiyar, option C Tolkappiyam Naladiyar, option D Tolkappiyam Nannool. So இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன? இதுக்கான கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தொல்காப்பியம் நன்னூல். ஸோ அதுக்கடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க. அக்ரிணை பிரித்தெழுதுக. அக்ரிணை பிரித்தெழுதுக. ஸோ இதுக்கான ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷன் ஏ அக்கு கூட்டல் இணை, ஆப்ஷன் பி அக்ரி கூட்டல் இணை, ஆப்ஷன் சி அல் கூட்டல் திணை, ஆப்ஷன் டி அல் கூட்டல் இணை. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் சி அல் கூட்டல் திணை.
ஸோ இதோட இன்னொரு பொருள் தாழ்திணைன்னு வரும். ஆனால் தாழ்திணைன்னு கூறாமல், அதாவது உயர்திணையோட எதிர்ச்சொல் தாழ்திணைன்னு வரும். அதை தாழ்திணைன்னு கூறாமல் உயர்வு அல்லாத திணை அக்ரிணைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க, கடைசி கொஸ்டின், பொருந்தாதது எது? ஆப்ஷன் ஏ பாம்பு, ஆப்ஷன் பி மீன், ஆப்ஷன் சி செய், ஆப்ஷன் டி கோடை. ஸோ இதில் பொருந்தாதது எது? பொருந்தாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி கோடை. மீதி இருக்கிறதெல்லாம் என்னது? குறுந்தொகையை சேர்ந்தது. இன்னொன்று வரும் குறுந்தொகையில் முதலைன்னு. சரிங்களா? மொத்தம் குறுந்தொகையில் நான்கே நான்கு வேர்டு தான் வரும். ஒன்று பாம்பு, ரெண்டு மீ முதலை, மூன்று மீன், நான்கு செய். ஸோ இந்த நான்கு தான் வரும். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கோடை தான். கோடை பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் வராது. ஸோ அப்போ கோடைன்றது எந்த நூலில் வருன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் டீட்டெயில் தெளிவாக படிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து எந்த கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த லைவ் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தமிழ் இயல் டூ வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழையே கொண்டு போய்கிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா நான் இடையில இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் கிளாஸும் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ மேக்ஸ் கிளாஸ் கொடுக்கும்போது நீங்கள் அதையும் சைட் பை சைடாக பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா தமிழையும் மேக்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஜிகே பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு லெசன் வச்சா கூட நம்ம வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல முதல்ல என்னென்ன லெசன்ஸ்லாம் நமக்கு வந்து படிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு தமிழை வந்து ஒரு பாதி முடிச்சுக்குவோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜிகே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இருபதுக்கு எத்தனை கொஷின் கரெக்டாக போட்டிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கொஷின் தப்பாக இருந்தால் கூட மறுபடியும் அந்த இயலை நீங்கள் மறுபடியும் முதல்ல இருந்து படிக்கணும். கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து வச்சு தான் படிக்கணும். ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பேஜஸ் இருக்குது. நான் வந்து அதை பத்து பேஜஸில் எப்படி சுருக்கி எழுதுறதுன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் நோட்ஸ் கொடுத்துருந்துருப்பேன். ஸோ அடுத்த வீடியோவில் சிக்ஸ்த்து தமிழ் இயல் டூக்கான நான் நோட்ஸ் வந்து வீடியோவோட உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து இயல் டூக்கான நோட்ஸையும் நீங்கள் எடுத்து வச்சு ஈவினிங்குள்ளே படித்து முடிச்சிடணும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி நாளைக்கு நைட் டென் பிஎம்க்கு உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு இதுக்கான கொஸ்டின்ஸ் வந்து வந்துடும். ஸோ அதுக்கடுத்து இப்போ நம்ம திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் மொத்தம் ஆறு இயல் கம்ப்ளீட் பண்ணுவோம். சிக்ஸ்த்து தமிழில் ஆறு இயல் கம்ப்ளீட் பண்ணுவோம். அந்த ஆறு இயல் கம்ப்ளீட் பண்ண லைவ் டெஸ்ட்டுக்கான கொஷின் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் சண்டே மொத்த பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு ரிவிஷனுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி சண்டே நடக்கிறது பிடிஎஃப் டெஸ்ட்டாகவும் நடக்கலாம், கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டாகவும் நடக்கலாம். ஸோ அதுக்கும் ரெடி ஆகிக்கோங்க. சரிங்களா? கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்னால் உங்களுக்கு கூகுள் லிங்க், அந்த கூகுள் ஃபார்மோட லிங்க் அனுப்பிடுவேன். நீங்கள் அதை வந்து அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்போயே நீங்கள் எத்தனை, இப்போ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் அனுப்புகிறேன்னா ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் இவ்வளோ மார்க்குன்றது அப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரேங்க் லிஸ்ட்டும் அதுக்கான ரேங்க் லிஸ்ட்டும் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன். சரிங்களா? ஸோ அது வந்து பிடிஎஃப் டெஸ்ட்டாக ஆர் கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டான்றதை நான் அப்போ வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் Balamith T N P S C academy.